கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மில் அநேகருக்கு ஒரு வேதனை, சில நேரங்களிலே கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கவில்லையோ, நம்முடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கவில்லையோ என்று சொல்லி நம்மில் அநேகர் வேதனைப்படுவதை நாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் எத்தனை நாட்கள் தான் என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கவில்லை, ஏன் இன்னும் என்று சொல்லி அநேக விதத்திலே அநேக மக்கள் யோசிக்கிறதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த கால வேளையிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தையை சிந்திப்போம். யோபு எழுதின புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, என் கைகளிலே கொடுமை இல்லாதிருக்கையிலும் என் ஜெபம் சுத்தமாயிருக்கையிலும் அப்படி ஆயிற்று என்று சொல்லுகிறான். தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய ஜெபம் சில நேரங்களிலே கேட்கப்படவில்லை என்று சொல்லி நாம் யோசிப்பதற்கு முதல் காரணமே நம்முடைய ஜெபத்தில் இருக்க வேண்டியவைகளை நாம் அறிந்து கொள்ளவில்லை. முதலாவதாக நாம் ஜெபிக்கும் பொழுது நம்மை ஆராய்ந்து பார்த்து தேவனுக்கு விருப்பமில்லாத சில சுபாவங்கள், பழக்க வழக்கங்கள் இருந்தால் அவர்களை அறிக்கை செய்ய வேண்டும். முதலாவது பாவ அறிக்கை நாம் செய்யும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, ஜெபத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு குவாலிட்டி, நம்மை ஆராய்ந்து பார்த்து தேவனுக்கு விருப்பமில்லாத காரியத்தை எடுத்து விடுவோமானால் நம்முடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். சிந்தித்து பாருங்கள். நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்த்தேன். என கண்பான தேவ பிள்ளையே, நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டுமானால் பரலோகத்தின் தேவனாய் கர்த்தருக்கு விருப்பமில்லாத எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. பாவ அறிக்கை செய்து நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். அருமையான தேவ பிள்ளை, இந்த அதிகாலை வேளையில தேவன் உன்னோடும் என்னோடும் பேசுகிறதான காரியம், நீ தேவ சமூகத்துக்கு வரும் பொழுது நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று சொல்லி நாம் அறிந்து அவைகளை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை.
நம்மிடத்திலே எந்த குறையும் இல்லை என்று நாம் சொல்லவே முடியாது. மாம்சத்தில் பிறந்த நாம் அனைவரும் தேவனுக்கு விரோதமாய் ஜீவித்த நாட்களிலிருந்து நம்மை கர்த்தர் எடுத்து வந்த பொழுது நம்மிடத்திலே சில சில காரியங்கள் இருக்கக்கூடும். அவைகளை அறிக்கை செய்து தேவ சமூகத்தில் வரும் பொழுது நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். தேவனுடைய பிள்ளை, இரண்டாவது நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் தாழ்மை. தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்த வேண்டும். நம்மை தாழ்த்தி நாம் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கிறார். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசித்தோமானால், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் அவர்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடும் பொழுது நான் அவருக்கு பதில் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் வரும் பொழுது நமக்குள்ள அந்த பெருமையான எண்ணங்களும் நான் என்கிற காரியம், நான் நீதிமான் என்கிற காரியம் இல்லாமல் நம்மை தாழ்த்த வேண்டும். நாம் என்றைக்கு நம்மை தாழ்த்துகிறோமோ அன்றைக்கு தான் தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறார். ஆகவேதான் இந்த வசனம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்திற்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளை, என்றைக்கு நம்முடைய ஜெபத்திலே தாழ்மை இருக்கிறதா? நம்முடைய ஜெபத்திலே பாவ அறிக்கை இருக்கிறதா? தேவனிடத்திலே சொல்ல முடியுமா, கர்த்தாவே நான் உம்மை நோக்கி வந்திருக்கிறேன், என் இருதயத்தை சுத்தப்படுத்தும். தாவீது கேட்டான், ஆண்டவரே நீர் என்னை உருவாக்கி இருக்கிறபடினாலே என் இருதயத்தை கர்த்தாவை சுத்தமாக்கும். எங்கள் இருதயத்திலே கர்த்தாவே உமக்கு விரோதமான காரியம் இருக்குமானால் அவைகளை எடுத்து விடும் என்று கேட்டான். நம்முடைய ஜெபம் அப்படி இருக்கட்டும். அப்படி இருந்தால் கர்த்தராகிய ஆண்டவர் உடனே உனக்கும் எனக்கும் கர்த்தர் பதில் கொடுக்க விரும்புகிறார். அருமையான தெய்வ பிள்ளை, இந்த காலை வேளையில, இந்த அதிகாலை வேளையில கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்க வேண்டுமானால் நமக்குள்ளே பாவ அறிக்கையும் தாழ்மையான எண்ணங்களும் இருக்கும் பொழுது தேவன் நமக்கு பதில் கொடுக்க விரும்புகிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேளையில கர்த்தாவே நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்த்து உமக்குள்ளே போக எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போம். தேவன் நம்மை கனப்படுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, கர்த்தாவே நீர் எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் இன்னும் நாங்கள் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி கர்த்தாவே எங்களுடைய பாவ வழிகளை விட்டு உமக்கு நேராக வரும் பொழுது நீர் எங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி மகிமைப்படுத்துகிறீர். உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து வழிநடத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென்.